நிகழ்ச்சியின் துவக்கமாக நபிகளாரின் மீது நாம் எவ்வாறு அன்பு வைக்க வேண்டும் என்ற தலைப்பின் கீழ் நமக்கு மத்தியில் தௌஃபீக் அத்தாய் அவர்கள் உரையாற்ற வருகிறார்.
الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وبالفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، النبي أولى بالمؤمنين من أنفسهم، صدق الله العلي العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. صدق رسوله النبي الكريم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واهده قلبي بحق محمد صلى الله عليه وسلم. الحمد لله. இந்த ஒரு இனியதோ அந்த ரபியுல் அவ்வலினுடைய மாதத்தில் நம்மெல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். குறிப்பாக இந்த மேலான அல்லாஹும் அவருடைய ரசூலை பற்றி பேசக்கூடிய இந்த சபையில் நாமெல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இதனை போன்று அல்லாஹ் நாளை மறுமையிலே சுவனத்தில் உயர்ந்த சுவனமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் எல்லாம் நம்ம எல்லாம் ஒன்று கூட்டுவானாக. ஆமீன். நபிகளாரின் மீது எவ்வாறு நாம் எல்லாம் அன்பு செலுத்த வேண்டும்? அன்பு செலுத்துவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். நபிகளாரின் மீது முழுக்க முழுக்க அவர்கள் மீது சலவாத்துகளையும் அவர்களை பற்றியும் விஷயங்களையும் நமக்கு தெரிந்தவர்களிடத்தில் எடுத்து வைக்க, எத்தி வைக்க வேண்டும். நபிகளாரை நாம் எவ்வாறெல்லாம் நேசிக்க வேண்டும்? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், நபியுன் அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நபியே, உங்களுடைய உயிரை விட மேலாக நீங்கள் நேசியுங்கள், உங்கள் உயிரை விட மேலாக என்று சொல்லியிருக்கிறான் அல்லாஹ். அப்ப நம்ம உயிரை விட இந்த உலகில் எவ்வளவு ஒரு விஷயத்தை தாண்டியும் யாராக இருந்தாலும், உலகிலே லட்சோப லட்சத்திற்கு சொந்தக்காரனாக இருந்தாலும் அவனை விட, யாரை விட, பெருமானார் ஹதீஸை இதற்கு சொல்லி காட்டுகின்றார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன் நாஸி அஜ்மஈன்.
உங்கள் மக்களின் அனைவரை விட, உங்களுடைய தாய் தந்தையர்களை விட, உங்கள் குழந்தைகளை விட என்னை மீது யார் அதிகமாக நேசிக்கின்ற வரை உங்களில் ஒருவர் ஈமான் என்பது முழுமை பெறாது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ உலகில் தம் தாய் தந்தையர்களை விட, தம் பெற்றோர்களை விட உலகில் யார் யாரெல்லாம் வசிக்கின்றார்களோ அவர்களை விட நம் பெருமானாரை நேசிக்க வேண்டும். அதை தான் குர்ஆன் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. நபி எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் எல்லாம் நேசிக்க வேண்டும். நபியை எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் எல்லாம் நேசிக்க வேண்டும். அதுதான் கவியடிகளில் ஒரு வார்த்தை எழுதுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல பழகிய குழந்தை தன் தாயிடம் செல்வதற்கு மறுத்து விட்டதாம். நபியிடம் பழகிய குழந்தை தாயிடம் செல்வதற்கு மறுத்து விட்டது என்பதாக தமிழ் கவியடிகளில் எழுதுவார்கள். அப்போ பெருமானாருடைய அன்பு, பெருமானாருடைய நேசம், பெருமானாருக்கு வளர்ந்திருக்கிற ஒரு குழந்தை தன்னை அவனை எப்படி வளர்த்திருப்பார்கள், என்னவெல்லாம் சொல்லி வளர்த்திருப்பார்கள், பெருமானாருடைய அன்பு எவ்வாறு இருந்திருக்கும் என்பதை எல்லாம் நம்ம எல்லாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஸைத் இப்னு ஹாரிஸா என்கின்ற ஒரு நபி தோழர் பெருமானாருடைய வளர்ப்பில் வாழ்ந்தவர்கள். ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்றவர்கள் ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு. இவர்களை பற்றி வரலாறு கூறுகின்றது. ஒரு வரலாற்று பக்கங்களை திருப்பி பார்க்கும் பொழுது தெரிகிறது, இவர்கள் தன்னுடைய தாயாருடன் தன்னுடைய பாட்டி வீட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. போற வழியில பனு கைஸ் என்கின்ற ஒரு கொள்ளை கூட்டம், அதே பனு கைஸ் என்கின்ற ஒரு கொள்ளை கூட்டத்துல இவங்க மாட்டிக்கிட்டாங்க. அப்போ உங்களுடைய உடை உடைமை எல்லாம் பறிக்கப்படுகிறது. பறிக்கப்பட்டு மக்கமா நகருடைய சந்தையில் அவர்கள் ஏலத்திற்கு விலைக்கு விற்கப்படுகிறார்கள். ஆனால் மக்கமா நகரிலே சந்தைக்கு ஏலத்திற்கு விலைக்கு விற்ற பொழுதுனால இந்த ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வாங்குபவர் ஹிஷாம் இப்னு ஹக்கீம் என்பவர். இவர் யாருன்னு பார்த்தா அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மாமி மகன் யாரு? ஹிஷாம் இப்னு ஹக்கீம். அப்போ இவர்கள் அந்த ஸைத் இப்னு ஹாரிஸாவை விலைக்கு வாங்கி, அப்பதான் ரசூலுல்லாஹுக்கும் ஹதீஜா நாயகிக்கும் திருமணமான கொஞ்ச காலத்துல, ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு மக்காவுடைய சந்தையில ஏலத்துக்கு விடப்படுறாங்க. உடனே ஹிஷாம் இப்னு ஹக்கீம் என்பதை விலைக்கு வாங்கி இதை போயிட்டு நாம என்ன செய்வோம், ஹதீஜா நாயகி அவங்கள்ட்ட போய் கொடுத்துருவோம், அவங்களுக்கு அடிமையாக கொடுத்துருவோம். ஆனா ஹதீஜா நாயகி பெருமானாருக்கு ஹிபத் அன்பளிப்பாக கொடுத்து விட்டார்கள். சில காலங்கள் செல்கிறது, பெருமானார் வளர்ப்பில் வாழ்கின்றார்கள் ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு.
மக்கா ஹஜ்ஜினுடைய நேரம் வருகிறது. ஹஜ்ஜினுடைய நேரத்தில் ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹுடைய சொந்தக்காரர்கள் எல்லாம் ஹஜ் செய்ய வருகிறார்கள். நம்ம புரியணும், ஹஜ் என்பது ஏதோ நபிகளாருடைய உம்மத்திற்கு மட்டும்தான் ஹஜ் என்பது, அதற்கு முந்தைய நபிமார்களுடைய காலத்திலும் இருந்தது ஹஜ்ஜினுடைய வழக்கம். அப்போ அந்த ஹஜ்ஜு செய்து அந்த ஹஜ்ஜினுடைய காலங்கள் எல்லாம் வந்திருக்கின்ற பொழுதுல ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சொந்தக்காரர்கள் எல்லாம் அந்த ஹஜ்ஜு செய்ய வருகிறார்கள். உடனே ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லாம் அவருடைய சொந்தக்காரருடைய கண்களுக்கு தென்படுகிறார்கள். உடனே ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு பிடிச்சி கேட்கிறாங்க, எப்பா உன்னை உங்க அத்தா ரொம்ப நாளா தேடிக்கிட்டே இருக்காருப்பா, உன்னை நினைச்சு அவர் சாப்பிடுறது இல்லையா, தூங்குறது இல்லையா, நீ வாப்பா வந்து உங்க அத்தா உன்னை கூப்பிட்டாரு வரலையா என்று கேட்டார்கள். உடனே இல்லை நான் வரல. உடனே இந்த விஷயம் என்பது ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அத்தாவுடைய காதுக்கு செல்வார்கள். அத்தா பேர் ஹாரித் இப்னு ஷராஹில். அவங்க அத்தா பேரு ஹாரித் இப்னு ஷராஹில். இப்ப ஹாரித் இப்னு ஷராஹில் அவங்களுக்கு இந்த விஷயம் போய் தெரியுது. உடனே ஹாரித் இப்னு ஷராஹிலும் அவங்க தம்பி சகோதரனை கூட்டிட்டு வராங்க. மக்கமா நகருக்கு வந்திருக்கிறார்கள். மக்கமா நகருக்கு வந்த பொழுதுல கேட்கிறார்கள், என் மகன் எங்கே? குறைஷியுடைய கூட்டமே, என்னுடைய மகன் எனக்கு நீதியை பெற்றுக் கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கூட்டத்திற்கு வருகின்றார்கள். கூட்டத்திற்கு வந்த பொழுதுல கேட்கிறார்கள், இல்லைங்க உங்க பிரச்சனை என்ன, பிரச்சனையை சொல்லுங்க. சொல்றானே ஹாரித் இப்னு ஷராஹில் சொன்னாரா, இல்ல என் மகன் இப்படி இப்படி அன்னைக்கு ஒரு நாள் கொள்ளை கூட்டத்துல மாட்டிக்கிட்டாரு, இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களிடத்துல இருக்கிறாரு, என் மகனை என் கூட அனுப்பிச்சு வைங்க. உன் மகனை அனுப்பிச்சு வைக்கிற எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னுடைய மகன் ஹாரிதா ஸைத் இப்னு ஹாரிதா அவன் இஷ்டப்பட்டா உங்களோட வரட்டும், மற்றபடி அவன் என்கிட்ட இருக்கட்டும் என்பதால சொல்ல உடனே ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கூட்டத்திற்கு அழைக்கிறார்கள். அழைத்து வந்த உடனே ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அவங்க இடத்துல கேட்கப்படுது, பா இவர் யாருன்னு தெரியுமா? ஆ தெரியும், எங்க அத்தா அவர், இவங்க எங்க சச்சா அவரு. உடனே சொன்ன உடனே சரி உங்களோட நீ போறியா? இல்லை உங்களோட நான் போல. யாரிடத்துல பழகியவர்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வளர்ப்பில் வாழ்ந்தவர்கள் ஸைத் இப்னு ஹாரிதா. உன்னுடைய தன்னை பெற்றெடுத்த தன்னுடைய தந்தையை பார்த்து நீ இவங்களோட போறியாப்பா என்று கேட்டவுடனே மறுத்து விட்டார்கள் ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ பெருமானாருடைய நேசம் எவ்வாறு இருக்கும்? உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு தன்னுடைய மடியில் வைத்து சொன்னார்களாம், இவனை என்னுடைய அடிமையாக ஏற்றுக்கொள்வதற்கு நான் சம்மதிக்கிறேன், நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பார்க்கிறோம் பெருமானாருடைய வளர்ப்பு எவ்வாறு இருக்கும், பெருமானாரின் மீது ஸைத் இப்னு ஹாரிதா ரலியல்லாஹு அன்ஹு வைத்திருக்கின்ற நேசம் எவ்வாறு இருந்திருக்கும் என்பதை நாம் எல்லாம் அறிந்திருக்க வேண்டும் என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்ம எத்தனையோ சஹாபாக்களுடைய வரலாறுகள் எல்லாம் பதிவு செய்யப்படுகிறது. இன்னும் சில சஹாபியருடைய தாபியன்களில் ஒருவர், யாரு தாபியன்களில் ஒரு நபர்கள் இருக்கின்றார்கள், யார் என்று தெரியுமா? உம்மி நபியின் உண்மை காதல் என்று அழைக்கப்படக்கூடிய உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு. நபிகளாருடைய காலத்தில் வாழ்ந்தவர்கள் தான், ஆனால் நபிகளாரை பார்த்ததில்லை.
அப்போ அப்படிப்பட்ட உவைசுல் கருணி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? உஹதினுடைய போர்க்களத்துல பெருமானாருடைய பல் ஷஹீதாக்கப்படுது. பெருமானாருடைய பல் என்பது ஷஹீதாக்கப்படுது. இதுல இந்த விஷயம் தெரிந்த உவைசுல் கருணி ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்கிறார் என்று தெரியுமா? பெருமானாருடைய எந்த பல்லு, கடலா பல்லா, மேல் பல்லா, சைடு பல்லா, எந்த பல்லு ஷஹீதாக்கப்பட்டது என்று தெரியவில்லை. உடனே நபிகளாருடைய சுன்னத்தை நாம் எல்லாம் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய வாயில் இருந்த அனைத்து பற்களையும் உடைத்துக் கொண்டவர் உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் யார் என்று தெரியுமா? முஸ்லிம் இமாம் அவர்களை பற்றி ஒரு விஷயத்தை எழுதுகிறார்கள். தாபியீன்களில் முதலானவர், ஆக சிறந்தவர் இஸ்முஹு உவைசுல் கர்னி என்று எழுதுகிறார்கள். முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி தன்னுடைய கிதாபில் எழுதி காட்டுகிறார்கள். அப்ப தாபியீன்களில் முதலானவர் உவைசுல் கர்னி, தன் பெருமானார் மீது நேசம் கொண்டவர்கள் உவைசுல் கர்னி, உண்மை நபியின் உண்மை காதலர் என்று பெயர் சூட்டப்பர் உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு. போய் பெருமானார் மீது எவ்வளவெல்லாம் நேசம் கொண்டிருப்பார்கள். பெருமானார் என்பவர்கள் தம்முடைய உயிரை விட மேலானவர் என்று குர்ஆன் கூறுகிறது. ஒவ்வொரு சஹாபாக்களும் அந்த ஆயத்தின் அடிப்படையே வாழ்ந்தவர்கள். இப்போ இஸ்லாத்தினுடைய ஆக சிறந்த மாதம் 4 மாதம் என்று சொல்வார்கள். ஒரு ரமலான், ஷஅபான், துல்ஹஜ், முஹர்ரம். அல்லாஹ் நாடி இருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த 4 மாதங்களில் ஒரு மாதத்தை அல்லாஹ் பிறக்க செஞ்சிருக்கலாம். முடியல, அல்லாஹ்வால முடியல. 4 மாதங்கள்ல ஒரு மாதத்துல அல்லாஹ் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்க வச்சிருக்கான். ஆனா அல்லாஹ் ஏன் பிறக்க செய்யவில்லை என்று பார்க்கின்ற பொழுதுல பெருமானார் அந்த மாதத்துல பிறந்திருந்தாங்கன்னு சொன்னா இந்த மாதத்தின் சிறப்பின் காரணமாக தான் பெருமானார் சிறப்படைந்தார்கள் என்று வரலாறு பேசும். அதன் காரணமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா 4 மாதத்துல பிறக்க வைக்கவில்லை. அதனால தான் தனி மாதமான ரபியுல் அவ்வல் இந்த மாதத்துல பிறக்க செய்திருக்கிறான். இந்த பெருமானாருடைய ரத்தத்தை குடித்து தனக்கு நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்றவர்கள் எத்தனை சஹாபாக்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரத்தம் குத்தி எடுக்கப்பட்டது, ஹிஜாமா ரத்தம் குத்தி எடுக்கிறது அன்றைக்கு இருந்த மருத்துவ வழிகளில் ஒன்று. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரத்தம் குத்தி எடுக்கிறார்கள். ரத்தம் குத்தி எடுத்த பொழுது இந்த ரத்தத்தை கொண்டு போயிட்டு இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு கொடுக்கிறார்கள். பா சுபைரே, போ இந்த ரத்தத்தை எங்கா போய் புதைச்சிருப்பா என்று சொன்ன உடனே இப்னு சுபைர் செயல புதைக்கல, மாறாக குடிச்சிட்டாங்க, அந்த ரத்தத்தை குடிச்சிட்டாங்க. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், என்னப்பா சுபைரே, உன்ட்ட அந்த ரத்தத்தை புதைக்க சொன்னேனே, புதைச்சிட்டியா?
அல்லாஹ்வின் தூதரே, இல்லை நான் புதைக்கல, நான் குடிச்சிட்டேன் என்பதாக சொன்னார்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய ரத்தம் எவனுடைய உடலில் இருக்கிறதோ அவனை நரக நெருப்பு தீண்டாது என்று சொன்னார்கள். நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் ரத்தத்தை குடித்தார்கள்? வேறு குடிக்கல. நபிகளார்கள் மீது கொண்ட ஒரு எண்ணிலடங்கா ஒரு பிரியம், எண்ணிலடங்கா ஒரு காதல், எண்ணிலடங்கா ஒரு தன் சொல்லுவாங்களே பித்து முடிச்சு திரிந்தேன்னு சொல்லுவாங்களே, அதே போன்று திரிந்தவர்கள் ஆகச் சிறந்த சஹாபாக்கள் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு. பெருமானார் எதை சொன்னாலும் செய்வார்கள். அப்படித்தான் ஒவ்வொரு சஹாபாக்களும் வார்த்தெடுக்கப்பட்டார்கள். பெருமானார் நீ இவ்வாறு செய், மறுப்பில்லை, உடனே சஹாபாக்கள் செய்வார்கள். நீ இந்த விஷயத்தை செய், யாரும் மறுக்க மாட்டாங்க, உடனே செய்வார்கள். பெருமானார் சொன்ன ஒற்றை வார்த்தைக்கு கட்டுப்பட்டவர்கள் அனைத்து சஹாபாக்களும். பெருமானார் சொன்ன எல்லா வார்த்தைகளுக்கும் கட்டுப்பட்டவர்கள் சஹாபாக்கள். ஆக இனி வரும் காலங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கெல்லாம் தருவானாக. வாழும் காலமெல்லாம் ஈமானோடு இருந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கெல்லாம் தருவானாக. இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் முடிவதற்குள்ளாகவே பெருமானாரை கனவிலும் நினைவிலும் கண்டுகளிக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் நம்ம அனைவருக்கும் தருவானாக. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ அலைஹி உனீப் வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.